அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதிமூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் வளர்பிறை பிரதோஷமும் திருக்கார்த்திகை தீப திருநாளும் ஒன்றாக வருது. அதுவும் வெள்ளிக்கிழமையில கூடி வருது. மிக விசேஷமான இந்த நாள்ல பசுவிற்கு இந்த பொருளை தானமாக கொடுத்தால் உங்கள் கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீரும். மிக எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான முழு பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். நிறைய பதிவுகள்ல நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது, ஒரு மனிதனுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் கர்ம வினை, முன்னோர் சாபம், பித்ரு தோஷம்தான். அதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா தான தர்மங்கள் செய்யணும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும், பசுவிற்கு உணவளிக்கணும், பறவைகளுக்கு உணவளிக்கணும், மீன்களுக்கு உணவளிக்கணும். இதை மாதிரி காரியங்களை நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே முன்னோர் சாபம் நிச்சயமாக நீங்கும். நம்ம தீராத கடன் நிச்சயமா தீரும், பண வசியம் நமக்கு ஏற்படும். இதை மாதிரி முக்கியமான நாட்கள்ல, அதிலும் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, இதை மாதிரி நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை நாட்கள்லாம் உங்க பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லலாம் பசுவிற்கு நீங்க தானம் கொடுத்தீங்க, உணவுப் பொருளை தானம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க செல்வந்தராகும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று நீங்க பசுவிற்கு கொடுக்க வேண்டியது வாழைப்பழங்கள். இந்த வாழைப்பழத்தை நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் எப்பவும் குறிப்பிடுறது தான், நீங்க பசுவுடைய உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கணும். ஒரு சீப்பு பழத்தை கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ஒரு பத்து பேர் கொடுத்தாங்கன்னா பசுவிற்கு லூஸ் மோஷன் போயிடும். அதனால நீங்க பசுவோட உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டு ஒரு ரெண்டு பழம் வாங்கிட்டு போங்க. செவ்வாழை பழம் அல்லது பூவாழை பழம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பழத்தை பசுவோட உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறத கேட்டுட்டு பசுவிற்கு தானமா வாங்கி கொடுங்க. பழங்களை நீங்க பசுவிற்கு தானமா கொடுக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். தீராத கடன் நிச்சயமா தீரும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.